ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனுக்கு வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ணுற கத்தி, கத்திரிக்கோல், aruvamanai, அருவாள் இதெல்லாம் வந்து நம்ம தினமுமே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறனால அதனோட கூர்மை வந்து குறைஞ்சு நம்மளுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சதுன்னா நம்ம வந்து ஏதாவது கட் பண்ணுறது, காய்கறியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதனால வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி அதை சாணம் பிடிக்கலான்னு பார்க்கலாங்க. அந்த காலத்துலயெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளைக்காவது அந்த சாணம் பிடிக்கிறவங்க வருவாங்க, ஈஸியாக கொடுத்து பிடிச்சிக்கலாம். ஆனால் இப்போல்லாம் யாருமே வர்றதே இல்லைங்க. வீட்டில் எப்படி நம்ம சாணம் பிடிக்கலான்னு பார்க்கலாங்க. இது வந்து கத்தி வந்துட்டு ஃபஸ்ட்டு மெத்தடில் எப்படின்னா நம்ம வந்து அடுப்பில் வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சுட்டு கத்தியை வந்து முன்னாடி பின்னாடி திருப்பி மெதுவாக சூடுபடுத்திக்கோங்க. சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணுற இடிகளில் இஞ்சி பூண்டெல்லாம் கொட்டுவோம்லங்க, அந்த இடிகள் எடுத்துக்கோங்க. அந்த லேசாக சூடுபடுத்தின அடுத்த நிமிஷம் இந்த இடிகளில் பின்னாடி திருப்பி நீங்கள் வந்து அதை சாணம் பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கனாவே நல்லா ஷார்ப் ஆயிருங்க. பாருங்கள் எப்படி சும்மா ஒரு நாலஞ்சு டைம் அதில் அந்த இடிகளில் தேய்ச்சி எடுத்திங்கன்னாவே நல்லாவே கூர்மையாயிக்கும். இடிகள் இல்லாதவங்க வந்துட்டு இந்த மாதிரி செராமிக் கப் பாட்டில்லாம் இப்போ யூஸ் பண்ணுறோம்ல, செராமிக் டம்ளர் டீ குடிக்கிறதோ உப்பெல்லாம் போட்டு வச்சுட்டு அந்த செராமிக் கப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். சூடு படுத்திட்டு அடுத்த நிமிஷம் அந்த செராமிக் கப்பை வந்து பின்னாடி திருப்பி வச்சு அந்த ரவுண்டாக இருக்கிறதுல இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கனாவே நல்லா ஷார்ப் ஆயிரும். இடிகள் இல்லாதவங்க இந்த செராமிக் பிளேட் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது மெத்தட் எப்படி கத்தியை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கத்தியில் வந்துட்டு அங்கங்கே துருவு, இந்த மாதிரி துருவு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த துருவை ஃபஸ்ட்டு எடுக்கிறக்காக நம்ம வந்து இந்த உப்பு காகிதம்னு சொல்லுவாங்க, ப்ளம்பிங் பைப்பு வேலை செய்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த உப்பு காகிதம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த உப்பு காகிதம் இருந்துச்சுன்னா அதில் வச்சு தேய்ச்சிங்கன்னாவே அந்த துருவெல்லாம் போயிடும். உப்பு காகிதம் இல்லாதவங்க வந்துட்டு கண்டிப்பாக இந்த மாத்திரை கவர், டேப்லெட் கவர் வந்து எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். அந்த டேப்லெட் கவரில் பின்னாடி அந்த அலுமினியம் ஃபாயில் வந்துட்டு தேய்ச்சிங்கனாவே அந்த துருவு பிடிச்சதெல்லாம் போயிடும். துருவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சூடுபடுத்திட்டு இந்த மாதிரி இடிகள்லையோ செராமிக் கப்லேயோ வச்சு நீங்கள் சாணம் பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கத்தி வந்துட்டு இந்த மாதிரி இந்த கத்தி க வெஜிடபிள் கட்டுற கத்திக்கெல்லாம் வந்துட்டு நம்ம எது ஹீட்டெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. சும்மாவே இப்படி ஒரு இழுப்பு அப்படி ஒரு இழுப்பு இந்த இடிகளில் எடுத்திங்கனாவே ஷார்ப் ஆகிக்கும். இது வந்து பெருசாக ஷார்ப் பண்ண வேண்டியது வராது. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ கத்தி வந்துட்டு சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு அந்த துருவையெல்லாம் உப்பு காயத்தை வச்சு எடுத்துட்டு சூடுபடுத்திட்டு இடிகளில் போட்டு உரசுனிங்கனாவே நல்லாவே கூர்மையாயிரும். இதுதான் கத்தி சாணம் பிடிக்கிற மெத்தடுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருவாமனை எப்படி சாணை பிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரெகுலராகவே காய் எறிகிறதுக்கு மெயினாக அருவாமனை தான் யூஸ் பண்ணுறோங்க. அதில் வந்து துரு வந்து நிறையா துருவு இருக்கும். நீங்கள் என்ன விளக்குனாலும் அந்த துருவெல்லாம் போகாது. இந்த மாதிரி உப்பு காயத்தை வச்சு உரசுனீங்கனாவே துரு ஃபுல்லாக அப்படியே துது துதியாக உளுந்துருங்க. நல்லா நீங்கள் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷமாட்டம் நல்லாவே தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் இந்த துருவெல்லாம் கம்ப்ளீட்டாக வரும். ஃபஸ்ட்டு துருவை எடுத்துட்டோம்னா தான் நல்லா சாணம் பிடிக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா கூர்மையாக வருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ துரு இருக்குது. இந்த மாதிரி துருவையெல்லாம் எடுத்துகிட்டு உப்பு காயத்தை வச்சு எடுங்க. உப்பு காயத்தை இல்லாதவங்க வந்துட்டு இந்த டேப்லெட்டு கவரை வச்சு எடுத்துக்கலாங்க. டேப்லெட் கவரை வச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியான எஃபெக்ட் தான் கிடைக்கும். அதனால் பெஸ்ட்டு வந்து உப்பு காயத்தை வந்து வாங்கி அதில் துருவெல்லாம் எடுத்துட்டு நல்லா நம்ம டிஷ்வாஷர் போட்டு நல்லா விளக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சூடுபடுத்திக்கலாங்க. அருவாமனை வந்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு மிதமான சூட்டில் வச்சு சூடுபடுத்திட்டு, எதுக்கு சூடுபடுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு அந்த உராய்வுக்காக தான் பண்ணுறோம். நம்ம உராய்வு கொடுக்கும்போது தான் அது அதுக்கப்புறம் கூர்மையாகும். லைட்டாக அந்த ஃப்ரிக்ஷன் ஃப்ரிக்ஷன் ஏற்படும் போது தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சாணை பிடிக்கும்போது பிடிக்குங்க. இடிகளில் வச்சு இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி திருப்பி இந்த மாதிரி பாருங்கள் எப்படி சாணம் எப்படி நல்லா ஷார்ப் ஆயிருச்சுன்னு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து அருவாமனையை வந்துட்டு கூர்மைப்படுத்திக்கலாங்க. ஒரு ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக கூர்மையாகுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அருவாளும் அதே மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு இந்த உப்பு காயத்தை வச்சு தேய்ச்சி அந்த துருவையெல்லாம் ஃப ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. உப்பு காகிதம் இல்லாதவங்க அந்த மாத்திரை கவரை யூஸ் பண்ணி ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துருங்க. தேய்ச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக துருவெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பவும் போல் சூடுபடுத்தி இடிகளில் போட்டு நம்ம உரசி எடுக்கும்போது நல்லாவே கூர்மையாயிங்க. இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி மிதமான சூட்டில் வச்சு சூடுபடுத்தும் போது தான் நம்மளுக்கு அந்த உராய்வு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் அந்த இடிகளில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சால்ட் உப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இடிகள் காயமாகாமல் இருக்கும். நம்ம உரசும் போது நம்மளுக்கு ஒரு பிடிப்பு கிடைக்குங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது உப்பு இருந்துச்சுன்னா பிடிப்பு கிடச்சி நல்லாவே கூர்மையாகுங்க. இந்த ப இங்கே பாருங்க நல்லா கூர்மையாயிருச்சு. நீங்கள் இந்த இடிகளுக்கு பதிலாக எல்லாத்து வீட்லேயும் செக்கு அம்மியெல்லாம் கூட இருக்குங்க. அதில் வச்சு கூட தேய்ச்சி கூர்மைப்படுத்திக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள் பீலர் வந்து நம்ம தோல் சீவுறதுல வீட்டில் இருந்துச்சுன்னா அதுவும் வந்துட்டு உங்களுக்கு சாணம் பிடிக்கணுன்னா லைட்டாக அந்த இடிகளில் தேய்ச்சிங்கனாவே சா கூர்மையாயிருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அருவாமனை அருவாள்லாம் வந்துட்டு நம்ம சாணம் கூர்மைப்படுத்தினதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் விட்டு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விடுறதுனால அந்த ஷார்ப்னஸ் வந்து அப்படியே இருக்கும், திரும்பவும் துரு பிடிக்காது.
கொஞ்ச நாளுக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட அந்த நல்ல கூர்மை நிற்குங்க. துரு பிடிக்காததுக்காக தான் இந்த தேங்காய் எண்ணெய் விடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மிக்சி ஜார் பிளேடு வந்துட்டு ஒவ்வொருத்தர் வீட்டில் நல்லாவே அரைக்காது. அது வந்து அது எப்படி ஷார்ப் பண்ணலாம், கூர்மைப்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சால்ட் உப்பு வந்து நல்லா அந்த பிளேடு முழுகிற அளவுக்கு ஒரு கையளவு உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடு வந்து ஒரு அஞ்சாறு டைமு பல்ஸ் மோடு கொடுத்து கொடுத்து எடுத்திங்கனாவே அந்த பிளேடு வந்து ஷார்ப் ஆகிக்கும். இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லாவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குங்க. சால்ட் உப்பை போட்டு பல்ஸ் மோடில் அஞ்சாறு டைம் பண்ணிங்கனாவே அந்த பிளேடு ஷார்ப் ஆகிக்கும். இப்போ வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் வச்சு இந்த ஃப்ளேம் சூடுபடுத்தணும். உங்கள் வெளியில் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி மெழுகுவர்த்தி வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அருவாள் அருவாமனை எல்லாம் வந்துட்டு சாணம் பிடிக்கும்போது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தாங்க கூர்மையாகும். சாணம் பிடிக்கிறவங்க மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டெல்லாம் கூர்மையாகாது. ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நம்மளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.